நம்மளுடைய கால்கள் நிறைய நேரங்கள் ஓய்விலே இருக்குன்னா நம்மளுடைய மனம் சோர்ந்து போயிரும்னு கான் என்றது இயற்கை புத்தகத்தில் எஸ்ரா அவர்களுடைய வரிகள். இது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள ஒரு மிளகு தோட்டம். தோட்டத்துக்குள்ளே நிறையா செடிகள் இருக்குது. ஒன்று வல்லாரை செடி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். 2 ஷாம்பு ஜிஞ்சர், பார்த்தோன்னே ஓடி போய் ஸ்க்யூஸ் பண்ணி பார்த்தேன், நிறைய ஷாம்பு வந்தது. இது ஒரு Organic மிளகு தோட்டம், அதனால் வெறும் கால்களோடு தான் நடந்தேன். 3 கண்டத்திப்பிலி செடியும் அழகு செடியும் இருந்தது. பார்த்தோன்னே ஓடி போய் 2 செடியை அதுலேருந்து பிடுங்கி எடுத்துக்கிட்டேன். 4 சேம்பு கிழங்கு செடி, 5 பன்னா செடி. இது பழமையான தாவரங்களில் ஒன்று. பூக்கும் தாவரங்கள்லாம் தோன்றதுக்கு முன்னாடியே உலகத்தில் உருவான ஒரு தாவரம். 5 பெரியானங்கை, பாம்புகளுக்கு பிடிக்காத செடி ஒன்று. இது அவங்க தோட்டத்துக்கு தேவையான மிளகு நாற்றுகள்லாம் அவங்களே பதியம் போட்டுக்கிறாங்க. இதப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அங்கே 2 முயல் குட்டி ஓடுச்சு. 5 கிரீனம், இதில் ஸ்பைடர் லில்லி மாதிரி பூக்கள் அங்கங்கே நிறைய அன்னாசி பழ செடிகள் வச்சுருந்தாங்க. பெரிய மிளகு தோட்டம். நம்மளோட கால்கள் மண்ணோட தொடர்பு கொள்ளும்போது நம்மளுடைய ஜீரண மண்டலம் மேம்படும். ஏன்னா மண்ணோட தொடர்புடைய ஒரு உறுப்புனா நம்ம உடல்லே மண்ணீரல்னு ஒரு உறுப்பு இருக்குது. அது ஜீரண மண்டலத்துக்கு தேவையான ஆற்றலை கொடுக்குது. இது மிளகு செடியில் உள்ள பழம் இருக்குது. இந்த ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, அதுதான் வெள்ளை மிளகு. மேலே உள்ள தோலை எடுத்துட்டா வெள்ளை மிளகு நமக்கு கிடைக்கும். நம்ம கருப்பு மிளகு வேணுன்னா தோலோடு உள்ளதை எடுத்துக்கணும். அவங்க தோட்டத்துக்கு தேவையான உரங்கள்லாம் அவங்களே செய்கிறாங்க. மீன் அமிலம், பஞ்சகாவியா, பூச்சி மருந்துகள் எல்லாம் அவங்களே செஞ்சுக்கிறாங்க. அந்த பக்கெட் மேலே பாருங்கள் எவ்வளோ மிளகு கொட்டி கிடக்குன்னு. மேலேருந்து அதுவாக தானாக உதிர்ந்து கொட்டினது. பொதுவாக மிளகு தோட்டத்தில் தென்னை மரங்களில் தான் விட்டுருப்பாங்க. தென்னை தேங்காய் காய்க்காதுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ காய்ச்சிருக்கு பாருங்க.